அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் ஐசக் பாஷவிஸ் சிங்கர் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவர். இவர் வந்து நேற்றும் முதல் பெண் படைப்பாளி இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவங்களை பற்றி பார்த்தோம், செல்மா லேகர்லாவ். இன்னைக்கு வந்து நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் ஐசக் பாஷவிஸ் சிங்கர் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு தான் இவரும் வாங்கியிருக்கிறாரு. இட்டிஸ் மொழி எழுத்தாளர் ஐசக் பாஷவிஸ் சிங்கர் இவர் இன்னைக்கு பிறந்திருக்கிறார், வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தொன்று. போலந்து நாட்டின் லியான்சின் கிராமத்தில் யூத குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிறக்கிறாங்க. இவரது தந்தை நிதி நீதிபதி, தலைமை மதபோதகராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் சூரத்து பிளவு நடந்த வருஷத்தில் இந்தியாவில் குடும்பம் ராட்ஷிமின் நகருக்கு இடம்பெயர்ந்தது. அங்கு ஹீப்ரு ஜெர்மானிய கலப்பு மொழியான இட்டிஸ் மொழி பேசும் ஏழை யூதர்கள் நிரம்பிய பகுதி. சிறுவயது முதலே புத்தகம் படிப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். வார்சாவில் அண்ணன் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையில் சேர்ந்தார். அண்டை நாடான ஜெர்மனி எல்லையில் நாசிக்களின் ஆதிக்கமும் அவர்களது யூத எதிர்ப்பும் அதிகரித்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் போலந்திலிருந்து குடியேறி வெளியேறி அமெரிக்காவில் குடியேறி அங்கேயே குடியுரிமை பெற்றுக் கொண்டார். நியூயார்க்கில் தி ஃபார்வர்டு என்ற இட்டிஸ் மொழி பத்திரிகையில் வேலைக்கு சேர்ந்தார். தனிமை உட்பட பல்வேறு காரணங்களால் மனச்சோர்வுக்கு ஆளானார். அப்போதுதான் லாஸ்ட் இன் அமெரிக்கா என்ற நாவலுக்கு கரு உதயமானது. திருமணத்துக்கு பிறகு முழுமூச்சாக எழுத்துப் பணியில் இறங்கினார். இவரது முதல் கதை லிட்டராசே ஃபிளட்டர் என்ற பத்திரிகை நடத்திய இலக்கிய போட்டியில் பரிசு பெற்றது என்ற பத்திரிகை நடத்திய இலக்கிய போட்டியில் பரிசு பெறுது இவருடைய லிட்டராசே ஃபிளட்டர் அப்படின்ற ஒரு நாவல். முதல் நாவலான, அதாவது இவரோட முதல் கதை வந்து லிட்டராசே ஃபிளட்டர் வந்து பரிசு பெறுகிறது. இவரோட முதல் நாவல் வந்து சாட்டான் கோரே குளோபஸ் இலக்கிய இதழில் தொடராக வெளிவந்தது. தி ஸ்லேவ் நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்தது. மறைந்த அண்ணனின் நினைவாக எழுதிய the family mascot என்ற நாவல் இவருக்கு பெயரையும் புகழையும் பெற்று தந்தது. தனித்துவமான எழுதும் பாணி, காட்சிகளை விவரிக்கும் யதார்த்த நடை, கதாபாத்திர சித்தரிப்பு ஆகியவற்றுக்காக பெரிதும் போற்றப்பட்டார். குழந்தைகளுக்காக இவர் எழுதிய நூல்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது. பதினெட்டு நாவல்கள், குழந்தைகளுக்கான பதினாலு புத்தகங்கள், ஏராளமான நினைவு சித்திரங்கள், கட்டுரைகள், சுயசரிதைகளை எழுதியிருக்கிறார். ஆனாலும் சிறந்த சிறுகதை எழுத்தாளராகவே அதிகம் அறியப்பட்டார். முதல் ஆங்கில சிறுகதை தொகுப்பான Kimble the Fool Kimble the Fool ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து பல நூல்கள் ஆங்கிலத்தில் வெளிவந்தன. ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட இவரது கதைகள் பிளேபாய், எஸ்கொயர் என்ற இதழ்களில் அடிக்கடி வெளிவந்தன. இட்டிஸ் இலக்கிய இயக்கத்தின் முக்கிய நபராக திகழ்ந்தார். அந்த மொழியில்தான் நூல்களை எழுதியும் வெளியிட்டும் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்தியாவில் இயற்றப்பட்ட பொழுது இலக்கியத்துக்கான நோபல் பரிசு அவர் பெறுகிறார். அமெரிக்க தேசிய புத்தக வரும் விருதையும் வென்றார். சைவ உண உணவு பழக்கம் கொண்டவர். உங்கள் உடல்நலம் கருதி சைவம் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டதற்கு, கோழிகளின் நலம் கருதி நான் சைவம் சாப்பிடுகிறேன் என்று இவர் கூறினார் வியப்பாக. எனிமீஸ் மற்றும் ஏ லவ் ஸ்டோரி ஆகிய கதைகள் திரைப்படமாக தயாரிக்கப்பட்ட பிறகு உலகம் முழுவதும் இவர் பிரபலமாயிட்டார். சொந்த வாழ்வில் துயரங்கள், விரக்தி, வறுமையோடு போராடினாலும் படைப்புத்திறனால் உலக புகழ் பெற்று வெற்றிகரமாக எழுத்தாளராக உயர்ந்த ஐசக் பாசவிஸ் சிங்கர் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மறைந்து விடுகிறார். முக்கியமான ஒரு ஆளுமை, மாபெரும் ஒரு ஆளுமை, நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் ஐசக் பாசவிஸ். அவர் சைவம் ஏன் அசைவம் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதாவது உங்களுடைய உடல் நலம் கருதி சைவம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை, கோழிகளின் நலம் கருதி நான் சைவம் சாப்பிடவில்லை என்று குறிப்பிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை ஐசக் பாசவிஸ் அவருடைய பிறந்த தினம் இன்று வியாழக்கிழமை. நன்றி, வணக்கம்.